ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்றைக்கி ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளிக்கிழமை மொத நாள். அம்மனோட அருட்பேராற்றல் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. நீங்கள் போகிற வழியில் வர வழியில் எந்த அம்மனாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு வணக்கத்தை சொல்லுங்கள். அவங்களோட ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்கிக்கலாம். போக முடிஞ்சால் போங்க, போக முடியாதவங்கள தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். நம்ம கடவுள்கிட்ட போய் எல்லா கடவுளோட ஆசீர்வாதத்தையும் வாங்கினோம்னா நம்ம இன்னும் நல்லா இருப்போம். ஒரு கோயிலுக்கே போகிறோம், நாம் வந்து போகலாம் போகலான்னு நினைப்போம், ஆனால் போக முடியாது. ஆனால் ஒரு சில கோயிலுக்கு நாம் எதிர்பாராமல் போவோம். ஏன்னா நம்ம நினைக்காட்டி கூட அந்த கடவுள் வந்து நம்மளை பற்றி நினைக்கிறாங்க, சரியா? இப்போ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான காசு நிறையா பேர் வச்சுருக்காங்க. எல்லாருனாலையும் ஷீரடிக்கோ திருப்பதிக்கோ பழனிக்கோ இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் போக முடியாது. எந்த கடவுள் விரும்புகிறாரோ அந்த கடவுளோட இடத்துக்கு தான் மக்கள் அனைவரும் போக முடியும், சரிங்களா? அது எல்லா கடவுளுக்குமே பொருத்தமானதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற சாமியாக இருந்தாலும் சரி, பக்கத்துலேயே இருப்பாங்க, ஒரு 10 அடி வச்சா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மேலே போகவே முடியாது. நாம் போகிறதுக்கு பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்றதை விட அந்த சாமிக்கு நம்மளை மேலே விருப்பம் இல்லாமலாம் இருக்கும், விருப்பம் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஹாய்னு நம்ம சொன்னால் தான் ஒருத்தங்க ஹாய்னு சொல்லுவாங்க. நாமளே பார்த்தும் பார்க்காதமா போனால் யார் சொல்லுவாங்க? ஆனாலும் அந்த குழந்தை இந்த சைடு டெய்லி போகும்போது நம்மளை கிராஸ் பண்ணி தான் போகுது, அந்த குழந்தைய நம்ம பார்த்துக்கணும்னு அவர் நினைப்பார். மனுஷங்க தானே, நம்மளுக்கு கொஞ்சம் அந்த புத்தி இருக்கத்தானே செய்யும். இவர் என்ன செய்கிறாரு, இவரை எதுக்கு போய் கும்பிடணும் அப்படின்னு நினைப்போம். அந்த காலத்துல எல்லாம் ஒரு பழக்கம் இருந்துச்சு பாருங்கள், எந்த கோயிலை பார்த்தாலும் இப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதாவது ஒரு கும்பிடு போட்டு போடுறதுக்கு ஒரு சிம்பிளாக சொல்லிட்டு போவாங்க. எந்த கோயிலாகட்டும், அது சர்ச்சை பார்த்தா அது விஷ் பண்ணிட்டு போவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்துல எல்லாம் அப்படி இல்லவே இல்லை. அது செஞ்சால் எல்லோரும் ஏதோ நம்மளை வித்தியாசமாக பார்க்குற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. சாயப்பாவுக்கு கூட சச்சரித்தில் போட்டிருக்கு, ஒருத்தவங்ககிட்ட காசே இல்லையாம்மா, அவர் காசு கேட்குறாராம்மா, அவன்கிட்ட இருந்து தட்சணை வாங்கிட்டு வான்னு சொல்கிறாராம். அவர்கிட்ட காசே இல்லை, ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய நமஸ்காரங்களை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துன்னு சொல்கிறாரு. அது மாதிரி வந்து நாம் எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளோட நமஸ்காரங்களை அவங்களுக்கு தெரிவிக்கணும், அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தை வாங்கணும். இன்றைக்கெல்லாம் அம்மன் அவ்வளோ அழகாக சூப்பராக ஜெக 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 ஜெகன்னு ஜெக ஜோதியாக அப்படி மணமாக இருப்பாங்க. அதையெல்லாம் நாமளும் கொஞ்சம் அனுபவிக்கணும். பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறதுனால தப்பில்லையே, நாம் போய் அவங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கலாம். சரி, எந்த ஒரு கடவுளையும் நாம் விரும்பி போகாட்டியும் அந்த கடவுள் நம்ம நோக்கி வருவார்ன்றதுக்கு ஒரு ஆதாரம் இருக்குது. என்னென்னா, நீங்களே அதை பார்த்தா பிரமிச்சு போயிடுவீங்க. அதெல்லாம் உண்மையான நடந்த ஒரு விஷயம். சாயப்பா என்ன சொல்லியிருக்காரு, என் குழந்தைங்களை பல கோடி மைலுக்கு அப்பால் இருந்தால் கூட நான் சிட்டுக்குருவியோட காலில் நூலை கட்டி இழுக்கிற மாதிரி இழுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது ஒரு உண்மையான விஷயங்க தாங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்ம எல்லாரும் சாயப்பாவோட பிளஸ்ஸிங் வாங்கின குழந்தைங்க. நம்மளுக்கு நாம் விரும்பாமலே அவர் நம்மளை வழிநடத்த வந்த ஒரு குரு அவர். சரியா? குருவின் அருகிலேயே இருப்பவரை காட்டிலும் அவரிடமிருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் தள்ளி இருப்பவருக்கு கூட அபரிமிதமான குருவருள் கிட்டும் என்பதுதான் உண்மை. ஒரு சக்தி நிலையை உங்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு சாத்திய கூற்றைத்தான் நீங்கள் குரு என்று பிரியமாக அழைக்கிறீர்கள். அவர் ஒரு குறிப்பிட்ட நபர் அல்ல. இந்த வெளி மற்றும் இதன் சக்தி ஆகியவற்றின் பிரதிநிதியாக செயல்புரிந்து கொண்டிருக்கும் ஒரு நபர்தான் அவர். நீங்கள் எதையாவது காண வேண்டுமெனில் ஒளி என்னும் ஒன்று தேவைப்படுகிறது. அப்பொழுது உங்களுக்கு ஒளிதான் தேவையே தவிர ஒளியை உமிழும் விளக்கு தேவையில்லை. விளக்கிலிருந்து உங்களை வந்தடையும் ஒளிக்காகத்தான் ஏங்குகிறீர்களே தவிர விளக்குக்காக நீங்கள் ஏங்கவில்லை. இதுதான் உண்மை. ஆனால் இப்போதோ அந்த விளக்கு தான் உங்களுக்கு ஒளியை வழங்கக்கூடிய ஒரு மூலமாக தெரிகிறது. எனவேதான் இந்த விளக்கு இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று எண்ணத் தோன்றுகிறது. குருவின் தன்மையானது காலம் மற்றும் பிரபஞ்ச வெளிக்கு கட்டுப்படாதது. விளக்கிற்கு வெகு அருகில் இருப்பவரை மட்டுமே மிக அதிகமான ஒளி வந்தடையும் என்பதல்ல. குருவின் அருகிலேயே இருப்பவரை காட்டிலும் அவரிடமிருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் தள்ளி இருப்பவருக்கு கூட அபரிமிதமான குருவருள் கிட்டும் என்பதுதான் உண்மை. கௌதமர் மற்றும் ஆனந்த தீர்த்தரை மையமாக கொண்டு பழமையான கதை ஒன்று உள்ளது. ஆனந்த தீர்த்தர் கௌதமரின் மூத்த சகோதரர். அவர் கௌதமரிடம் தீட்சை பெற்று துறவரம் பூண தீர்மானித்தார். அப்போது அவர் தான் எந்நேரமும் கௌதமரை விட்டு அகலாமல் அவருடைய அண்மையிலேயே இருக்க தீர்மானித்து ஒரு திட்டம் வகுத்தார். அதன்படி அவர் கௌதமரிடம், கௌதமா, நான் இன்னும் துறவரம் ஏற்கவில்லை. இப்போது உனது மூத்த சகோதரனாகவே விளங்குகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்யச் சொல்லி ஆணையிடலாம். தம்பியாக இருப்பதால் எனது உத்தரவுக்கு நீயும் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். எனக்கு துறவரம் அளித்து சீடனாக ஏற்றுக்கொண்ட பின்னர் என்னை உனது அருகிலேயே வைத்திருக்க வேண்டும். மற்ற சீடர்களை அங்கே போ இங்கே போ என்று அனுப்புவது போல் என்னை எங்கேயும் அனுப்பக்கூடாது என்று கூறினார். இதை கேட்ட கௌதமர், நீ கூறுவது ஒரு மனைவியாகப்பட்டவள் கணவனை தனது கைக்குள் வைத்துக் கொள்வதற்காக நடந்து கொள்வதைப் போல இருக்கிறது. வாழ்க்கையை இப்படி அமைத்துக் கொள்வது சரியல்ல. எனது மூத்த சகோதரனாக இருப்பதால் நீ கூறுவதை நான் கேட்டேதான் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் இவ்வாறு நடந்து கொள்கிறாய். இது ஒருபோதும் உனக்கு நன்மை அளிக்காது. ஆனந்த தீர்த்தரோ பரவாயில்லை, அதனால் என்ன, நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். வேறு வழியின்றி கௌதமர் சம்மதித்தார். அதன்படி ஆனந்த தீர்த்தர் கௌதமரை விட்டு அகலாமல் அவர் கூடவே இருந்தார். கௌதமர் வீட்டை விட்டு வெளியேறி 8 ஆண்டுகள் கடந்த பின் வீட்டுக்கு சென்று மனைவி யசோதராவை பார்த்துவிட்டு வரலாம் என்று எண்ணினார். கௌதமரை மணந்து கொண்ட யசோதரா ஒரு குழந்தைக்கு தாயானாள். அந்த குழந்தையின் அறியாத வயதில் தாயையும் சேயையும் விட்டுவிட்டு ஒரு நள்ளிரவில் திருடனைப் போல அரண்மனை விட்டு வெளியேறினார் கௌதமர். ஏன் அவ்வாறு வெளியேற நேர்ந்தது என்ற கேள்விக்கு கௌதமரே ஒரு சமயம், அவர்கள் விழித்திருக்கும் நிலையில் என் மனைவி ஏறெடுத்து என் கண்களில் உற்று நோக்கியிருந்தால் உண்மையை தேடி நான் மேற்கொண்ட பயணமானது தொடங்காமலே போயிருக்கும். குழந்தை என்னை பார்த்து அப்பா என்று ஒரு முறை தீனமாக அழைத்திருந்தாலும் அவ்வளவுதான். உண்மையை அறிய வேண்டும் என்ற எனது ஏக்கம் அப்போதே அற்று போயிருக்கும். அதனால்தான் ஒரு பேடியைப் போல நள்ளிரவில் அவர்களை விட்டு பிரிந்தேன் என்று கூறியிருந்தார். தான் பிரிந்து வந்ததால் யசோதரா என்ன பாடுபட்டிருப்பாள் என்பதை அவர் புரிந்து வைத்திருந்தார். அவளது வாழ்க்கையில் நடந்த அவலங்கள் காரணமாக அவள் இன்னும் எவ்வளவு கோபத்துடன் இருப்பாள் என்பதும் அவருக்கு புரிந்திருந்தது. பிரிந்து வந்த கௌதமரின் வாழ்க்கையில் ஒரு உன்னத நிகழ்வு நிகழ்ந்தது. ஆனால் யசோதையின் வாழ்க்கையில் அவலங்களைத் தவிர வேறு எதுவும் நிகழவில்லை. இதெல்லாம் கௌதமருக்கு தெரிந்துதான் இருந்தன. எனவே யசோதராவுக்கு ஏற்பட்ட இழப்புகளுக்கு தன்னால் ஏதாவது ஒரு வகையில் ஈடுகட்ட இயலுமா என்று முயல்வதற்காகவே அவர் அவளை நோக்கி செல்ல விழைந்தார். இப்படிப்பட்ட இக்கட்டான தருணத்தில் கௌதமர் ஆனந்த தீர்த்தரிடம், ஆனந்த தீர்த்தா, உன்னை அருகிலேயே வைத்துக் கொள்கிறேன் என்று நான் வாக்குறுதி அளித்திருப்பது உண்மைதான். ஆனால் இந்த ஒரு தருணத்தில் மட்டும் விலக்கு கொடு. இதை நான் எனக்காக கேட்கவில்லை. என்னை பொறுத்தவரை யசோதராவை எனது மனைவியாகவே கருதவில்லை. சொந்தங்களை எல்லாம் எப்போதோ கடந்து முன்னேறிவிட்டேன். ஆனால் யசோதராவை பொறுத்த மட்டிலோ அவளிடம் ஒரு வார்த்தை கூட கூறாமல் விட்டு ஓடி வந்த பொறுப்பற்ற கணவனாகவே விளங்குகின்றேன். அவளை சந்திக்கும் போது அங்கே ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை நிலவும். இந்த சந்தர்ப்பத்தில் நீ அருகில் இருப்பது நல்லதல்ல. இந்த சந்திப்பினால் ஆன்மீக ரீதியாக நீ எதையும் கூற தவறவிடவும் போவதில்லை. அதனால் இப்போது மட்டும் அனுமதி கொடு என்று மன்றாடினார். ஆனந்த தீர்த்தரோ, அதெப்படி வாக்குறுதி அளித்திருக்கிறாய், அதை நீ மீறக்கூடாது என்று கௌதமரின் வேண்டுகோளை நிராகரித்தார். கௌதமர் ஆனந்த தீர்த்தரின் மறுப்பையும் தலைவணங்கி ஏற்றுக்கொண்டார். மனைவியை சந்திக்க ஆனந்த தீர்த்தரையும் உடனழைத்து கொண்டு சென்றார். 8 ஆண்டுகள் கழித்து தன்னை சந்திக்க வரும் கணவன் கூடவே ஒரு ஆண்டியையும் அழைத்து கொண்டு வந்ததை பார்த்ததும் யசோதரா கோபத்தின் விளிம்புக்கே சென்று விட்டாள்.
ஆனந்த தீர்த்தரை கண்டபடி ஏசினாள். கௌதமருக்கு அப்படி நடக்கும் என்று தெரிந்திருந்ததால் அந்த ஒரு நிகழ்வை ஒரு புன்முறுவலுடன் பார்த்து கொண்டிருந்தார். ஆனந்த தீர்த்தரின் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தான் நிகழ்ந்து கொண்டிருந்தன. கௌதமரின் வாழ்க்கையில் அவர் ஆற்றிய பணியானது பலருக்கு ஞானத்தை அளித்தது. ஆனால் ஆனந்த தீர்த்தரோ கடைசி வரையிலும் ஞானம் வரப்பெறாதவராகவே இருந்தார். அவர் இந்த உலகுக்காக ஒரே ஒரு சேவையை மட்டும் புரிந்திருக்கிறார். கௌதமரின் அத்தனை உபதேசங்களையும் தனக்கு புரிந்த மட்டிலும் மிகச் சீரிய முறையில் பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கிறார். மக்கள் கௌதமரை பார்க்க நேரும் போதெல்லாம் எவ்வளவு பேர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்கள், சந்தித்த மட்டிலேயே ஞானமும் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கத்திலேயே அமர்ந்திருக்கும் ஆனந்த தீர்த்தர் மட்டும் ஏன் இன்னும் ஞானம் வரப்பெறாதவராக இருக்கிறார் என்று வினவுவதுண்டு. கௌதமர் அவர்களிடம் சிரித்துக்கொண்டே, கரண்டியால் ஒரு போதும் குழம்பின் சுவையே அறிய முடியாது என்று கூறினார். ஆக குருவின் உடல் ரீதியான அண்மை என்பது அவசியமே இல்லை. குருவருள் என்பது அவற்றைச் சுற்றிலும் மட்டுமே இருக்க முடியும் என்று நீங்களாக கற்பனை செய்து கொள்கிறீர்கள். உங்கள் உடலை தொட்டு கதகதப்பாக்கும் ஒளியை உணர்கிறீர்கள். உங்களை தழுவிச் செல்லும் தென்றலின் இருப்பை உணர்கிறீர்கள். குருவின் அருள் என்பதும் அதுபோலத்தான் சூரிய ஒளியைப் போல எப்போதும் உங்கள் அருகிலேயே தான் உள்ளது. குருவாகப்பட்டவர் அவரது சொற்களில் இல்லை. அவரது உரை இருக்கிறதோ இல்லையோ, குரு என்பவர் எப்போதும் இருக்கிறார். உங்கள் கவனத்தை அவர்பால் திருப்பினீர்களேயானால் அவர் எப்போதும் சூரிய ஒளி போல் உங்கள் அண்மையிலேயே இருப்பதை உணர்வீர்கள். ஒரு தென்றல் உங்களை தீண்டுவதைப் போல் அவரது இருப்பை உணர்வீர்கள். குருவின் அண்மை என்பது ஒரு எல்லையோடு நின்று போகிற விஷயம் அல்ல. துவக்கத்தில் குருவை நீங்கள் உங்கள் பார்வையாலும் காதுகளாலும் மற்றும் ஐம்புலன்களாலும் மட்டுமே உணர்கிறீர்கள் என்பதால் அந்த சமயத்தில் மட்டும் அவரது உடல் ரீதியான, ஆனால் எப்போதுமே இப்படி இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர் வெவ்வேறு வழிகளில் உங்கள் அருகிலேயே இருப்பார். ஒளிதான் தேவைப்படுகிறது. ஒளியை வெளிப்படுத்தும் விளக்கை நீங்கள் தழுவவே இல்லை. சூரியனை தழுவ வேண்டும் என்று எப்போதாவது எண்ணியிருக்கிறீர்களா என்ன? நீங்கள் சூரியன் இருக்கும் திசையில் திரும்பி கூட பார்க்காமல் சூரிய ஒளியை அனுபவிக்கிறீர்கள். இருந்தும் சூரிய ஒளி உங்களை போஷித்து வாழ்க்கையை நன்றாக வளமாக்கி கொண்டுதான் இருக்கிறது. குருவும் அவ்வாறேதான் அப்படின்னு ஒரு கதையிலேருந்து தெரிஞ்சிருக்கோம். அதனால் நமக்கும் குரு தான் தேவை. அவர் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவரோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் உண்மையான ஒரு பேச்சு. அதனால் நாம் எல்லாம் குருவருள் பெற்று சிறப்பாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.